இன்ஸ்டாகிராமில் எப்போ குக்கிங் வீடியோஸ் பார்த்தாலும் கண்டிப்பாக இந்த கேரமல் பிரெட் புட்டிங் ரெசிபி இருக்கும். சரி, இது டேஸ்ட் எப்படி தான் இருக்கும்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் வெறும் நாலே பொருளை வச்சு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதுக்கு ஒரு பேனில் நூறு கிராம் சர்க்கரை சேர்த்து அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு தீ விடாமல் நல்லா கேரமலைஸ் பண்ணிக்கலாம். கேரமலைஸ் ஆன உடனே புட்டிங் செய்ய போகிற பாத்திரத்தில் உடனே ஊற்றி எல்லா சைட்ஸ்லையும் படுற மாதிரி பரப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் எட்டு பிரெட் ஸ்லைஸை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்து நூறு கிராம் சர்க்கரை, அறுநூறு எம்எல் காய்ச்சின பால், ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ புட்டிங் செய்ய போகிற பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணி இதை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஸ்டாண்டை வச்சு இந்த புட்டிங்கை வச்சு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி மூடி போட்டு திரும்ப மேலே ஒரு மூடி போட்டு முப்பது டு நாற்பது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம்.
இப்போ நல்லா வெந்தக்கப்புறம் சூடார விட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வச்சு கத்தியால் கீறி பிளேட்டில் கவுத்துட்டா.
Caramel pudding ready.